السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நமது இன்றைய மார்க்க நினைவூட்டலில் அதாவது தஹ்தீரு மினஷ் ஷிர்க், இணை வைப்பை பற்றிய செய்திகளை, ஒரு சில செய்திகளை நாம் இன்றைய மார்க்க நினைவூட்டல் மூலமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இணை வைப்பு என்பது, இணை வைப்பு அஷ்ருக் என்று அரபில் சொல்வது, இந்த இணை வைப்பு என்பது மிக கடுமைத்தன்மை வாய்ந்த பெரும் பாவங்களில் முதன்மையான மிக பாரதூரமான ஒரு பாவமாகத்தான் இந்த இணை வைப்பு என்பது இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இணை வைப்பை குறித்து அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் ஏராளமான திருக்குர்ஆன் வசனங்களில இணை வைப்பை குறித்து எச்சரித்து சொல்கிறான். இந்த இணை வைப்பு என்பது ஒரு மனிதன் அவன் மரணிப்பதற்கு முன்பதாகவே இணை வைப்பினுடைய பெரும் பாவத்தை விட்டு மீண்டு விட வேண்டும். இணை வைப்பிலேயே அவன் மரணித்து விடுவானேயானால் அவன் நிரந்தர நரகத்துக்குரியவனாக மாற்றி ஆகிவிடுகின்றான் என்ற செய்திகள் எல்லாம் மார்க்கம் எங்களுக்கு எச்சரிக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனில அல்லாஹ் தஆலா இணை வைப்பை குறித்து சொல்லக்கூடிய ஒரு சில செய்திகளை, குர்ஆன் வசனங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அதை தவிர மற்றுமுள்ள பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிக்கின்றான். எனவே வமன் யுஷ்ரிக் பில்லாஹி, எவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்களோ, ஃபகத் வல்ல வலாலம் பஈதா, நிச்சயமாக அவர்கள் பகிரங்கமான ஒரு வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இணை வைப்பு சார்ந்த விஷயங்களை பார்க்கின்ற நேரத்துல ஒரு மனிதனை நிரந்தர நரகத்தை தள்ளிவிடக்கூடிய, மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவமான காரியமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா மேலும் ஒரு சில வசனங்களை பார்க்கின்ற நேரத்துல அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி, எவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்களோ, ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னா, நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தை ஹராமாக்கி விடுகின்றான். சுவர்க்கம் அவர்களால் போக முடியாது, சுவர்க்கத்தில் போக நுழைய முடியாத அடிப்படையில ஒரு பெருங்கொண்ட பாவ செயலாகத்தான் இந்த இணை வைப்பு இருக்கிறது என்ற செய்தி அல்லாஹ் சொல்லிவிட்டு மேலும் சொல்கிறான், வமஅவாஹுன்னார், அவர்கள் ஒதுங்கக்கூடிய தங்கக்கூடிய இடமாக நரகம் இருக்கிறது என்ற செய்தியை சொல்லிவிட்டு, வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், நிச்சயமாக அந்த அப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவரையுமே அவர்கள் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி மேலும் சொல்கிற நேரத்துல, அதாவது லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்கின்ற பல உபதேசங்களில ஒரு உபதேசத்தை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, என்னுடைய அருமை மகனே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட வேண்டாம். ஏனென்று சொன்னால் இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது ஒரு மகத்தான பெரிய ஒரு அநியாயமாக இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே அவர்கள் மத்தியில் நடந்த உரையாடலை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இணை வைப்பு என்பது அதாவது பெரும் பாவங்களில் ஒரு பாவமாக அது இருக்கிறது. அந்த பெரும் கொண்ட பாவங்களில் இது முக்கியமானதாகவும் மிக பாரதூரமான பாவமாக தந்திருக்கிறது. எனவே வஷ்ஷிர்கு யன்கசிமு இலா கிஸ்மைன், ஷிர்க் இணை வைப்பு என்பது அன்புக்குரிய சகோதரர்களே இரண்டு வகையாக பிரிக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன, ஷிர்குன் அக்பர் பெரிய இணை வைப்பாக இருக்கிறது. அடுத்தது வஷ்ஷிர்குன் அஸ்கர் சிறிய இணை வைப்பு என்று இரண்டு வகையாக இந்த இணை வைப்பு என்ற அம்சம் இரண்டாக பிரிகிறது. ஆனால் ஃபஅம்ம ஷிர்குல் அக்பர் பெரிய இணை வைப்பதை பொறுத்தவரையில் ஃபஹுவ அல்லதி யஹ்ருஜு ஸாஹிபுஹு மின் தாயிரத்தில் இஸ்லாம், இஸ்லாம் என்ற அந்த வட்டாரத்தை விட்டும் தூய இஸ்லாம் மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றிவிடக்கூடியதாகத்தான் இந்த பெரிய இணை வைப்பு என்பது இருக்கிறது. வயூஜிபு லஹுல், அதாவது நரகத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடியதாக அவனை நிலையாக நரகத்தில் இருக்க செய்யக்கூடியதாக ஒரு பாவமான காரியமாகவும் சொர்க்கத்தை ஹராமாக செய்வதாக இருக்கிறது. அவன் அதை எப்ப அதே நிலையிலே மரணித்து விட்டானே ஆனால் அவன் இணை வைத்திருக்கின்றான். இணை வைத்த நிலையிலேயே என்ன செய்கின்றான், அல்லாஹ்வுக்கு வணங்கக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்யாமல் பிறருக்காக வந்து செய்வானேயானால் இபாதா தொழுகை போன்ற அந்த வணக்கங்கள், அந்த வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். ஆனால் இவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுக்கு செய்யாமல் சிலைகளுக்கும் அதே போன்ற விக்கிரக ஆராதனைகளுக்கும் செலுத்துவானேயானால் இதுதான் அல்லாஹ்வுக்கு மிக பெரிய பயங்கரமான ஒரு இணை வைப்பு சார்ந்த செயலாக இருக்கிறது. அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இணை வைப்பு சார்ந்த செயல் விஷயங்களுக்கு அவன் தொடர்ந்து இருப்பானேயானால் நிச்சயம் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க மாட்டான். அவன் தௌபா செய்து மீண்டு விடுவானேயானால் நிச்சயம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்கிறது அவன் மன்னிக்கக்கூடிய மன்னிப்பு. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரிய இணை வைக்கக்கூடிய உதாரணமாக சர்ஃப் இபாதத்து மினல் இபாதாத்தில் கைரில்லா, நான் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வணக்கங்களை அல்லாஹ்வுக்கு செய்யாமல் வேறொரு பொருள்கள் செய்ய, உதாரணமாக துஆ பிரார்த்தனை செய்வது. இவன் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் அவன் பிரார்த்தனை புரிய வேண்டும். தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய வேண்டுதல்களையும் அல்லாஹ்விடம் மட்டும் செய்யப்பட வேண்டிய ஒரு அந்த துஆவை இவன் சாதாரணமான ஒரு கபரிடத்திலேயோ அல்லது சட மனிதர்களிடத்திலேயோ அல்லது மௌத்தா போனவரிடத்திலேயோ அவன் செய்வானேயானால் நிச்சயமாக இது ஒரு பகிரங்க ஒரு பயங்கர ஒரு பாவ செயலாக இணை வைப்பு சார்ந்தவராக இருக்கிறது. அதே மாதிரி அன்னதர் நேர்ச்சை வைக்கின்றான், அல்லாஹ்வுக்கு வைக்க நேர்ச்சை இன்னத்தோடு வைக்கின்றான், பயப்படுகின்றான், ஹௌஃபு தக்வா, அதே போல அறுத்து பலியிடக்கூடிய ஒரு குர்பானி வணக்கங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு செய்யாமல் வேற யாருக்காம் செய்வானேயானால் நிச்சயமாக அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இது போன்ற உதாரணமான இது போன்ற வணக்க வழிபாடுகளை அவன் செய்வானேயானால், அவன் அல்லாஹ்வுக்கு செய்யாமல் வேறொருவரும் செய்வானேயானால் நிச்சயமாக அது பெரிய இணைவை சார்ந்த செயலாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா மேலும் சொல்லுற நேரத்தில் சூரத்துல் நிசால 116வது வசனத்தில் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நாம் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த ஏனைய எல்லா பாவங்களையும் இறை மன்னிக்கின்றான். அவனுக்கு இணை வைப்பு சார்ந்த பாவத்தை செய்து விடுவானேயானால் நிச்சயமாக அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இது நாம் இந்த இணை வைப்பு என்பது பெரிய ஷிர்குல் அக்பர், பெரிய இணை வைப்பு சார்ந்த ஒரு பாவ செயலாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த சிறிய இணை வைப்பை நாம் பார்க்கிற நேரத்துல சிறிய இணை வைப்பு சார்ந்த விஷயத்தை பார்க்கின்ற பொழுது அம்ம ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பு என்பது வந்து அது மார்க்கத்தை விட்டு வெளியேற்றி விடாது. பெரிய இணை வைப்பு என்ன? மார்க்கத்தை விட்டு வெளியேற்றி விடுகின்றது, இஸ்லாம் என்ற வட்டாரத்தை விட்டு வெளியேற்றி விடுகிறது, நரகத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய பாவ செயலாக இருக்கிறது. அல்லாஹ் அதாவது தௌபா செய்யாமல் இருப்பானேயானால் நரகத்தை நிரந்தரம் பெற்றுக் கொள்ளக்கூடிய பாவமாகவும் சுவர்க்கம் அவன் மீது ஹராமாகக்கூடிய பாவம் செயலாக இருக்கிறது. இது பெரிய இணை வைப்பு. சிறிய இணை வைப்பை பொறுத்தவரை அன்புக்குரிய சகோதரர்களே, அம்ம ஷிர்குல் அஸ்கர் ஃபஹுவ அல்லதி லா யுக்ரிஜு ஸாஹிபஹு மினல் மில்லா, அது மார்க்கத்தை விட்டு வெளியேற்றி விடாது. வலாக்கின் யன்குசு மின் தௌஹீதுஹு, தௌஹீத் ஏகத்துவத்தை ஒருமைப்படுத்தக்கூடிய அந்த தன்மையை விட்டும் அவன் குறைத்து வருகிறது. எனவே இது சிறிய இணை வைப்பு சார்ந்த விஷயங்கள் அவன் தொடர்ந்து செய்கின்ற நேரத்துல அது வசீலத்துன் இலா ஷிர்கில் அக்பர், பெரிய இணை வைப்புக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு பாவமானதாக இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர், நான் உங்களிடத்துல மிகவும் அதிகம் பயப்படக்கூடிய விஷயம் எல்லாம் எது என்று சொன்னால் சொல்லுகிற நேரத்துல அதான் கேட்கிறோமா, சஹாபா கேட்கிறார்கள் என்ன என்றதுதான் ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைப்பாகும் என்று சொல்லிட்டு, சிறிய இணை வைப்புனா என்னன்னு கேட்கிற நேரத்தில் சொல்லுகிறார்கள், நான் ரியா தான் முகஸ்துதி என்று சொல்கிறார்கள். பிறருக்கு காண்பிப்பதற்காக அவன் செய்யக்கூடிய செயற்பாடுகள். இவன் அல்லாஹ் கொண்டு செய்கின்றான், ஆனால் உள்ளத்துல மற்றவர்களுக்காக வேண்டி புகழுக்கும் பேச்சும் புகழுக்கும் அந்த தற்பெருமைக்கும் தான் செய்வானேயானால், மற்றவங்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி எந்த ஒரு அமலையும் செய்வானேயானால் அது சிறிய இணை வைப்பாக இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய, இதுவும் ஒரு இது சிறிய இணை வைப்பு சார்ந்ததாக இருக்கிறது. இந்த சிறிய இணை வைப்பு என்பது வந்து பெரிய இணை வைப்புக்கு இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே இப்படியான இந்த அமல்களும் கூட நாளை மறுமையில் நான் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு செயலாக இருக்குது. எனவே இந்த சிறிய இணை வைப்பை குறித்தும் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலேயே சுட்டிக்காட்டுகிறான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாவுன் அல்லதீனஹும் யுராவுன் வயம்னஊனல் மாஊன். அவர்கள் மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி தொழுகைகளை தொழுகிறார்கள் என்ற செய்தி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெரிய இணை வைப்பு என்பது அதன் கடுமைத்தன்மை வாய்ந்த பாவ செயலாக இருக்கிறது. அதையும் நாம் இனத்தை தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று சிறிய இணை வைப்பு, சிறுக்குள் அஸ்கர் சொல்லக்கூடிய இந்த இணை வைப்பும் பெரிய இணை வைப்புக்கு இட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே ரெண்டுமே தண்டனைக்குரிய பாவத்துக்குரிய பாவ செயலாக இருக்கிறது. ரெண்டையுமே விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? விலகிவிட வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த இணை வைப்பை நாம் இனங்கண்டு அதிலிருந்து நாம் விலகி கொண்டு அல்லாஹ்வுக்கு விருப்பமான அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வணக்கங்களில் நாம் ஈடுபட்டு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஃபிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.